Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு தேய்பிறை அஷ்டமி பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி சித்தர் சொன்ன பைரவர் ரகசிய மந்திரம். அஷ்டமி அன்று வீட்டிலிருந்தே இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் போதும், நோய் நொடி, பாவங்கள், கடன் பிரச்சனைகள் நீங்கி சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பைரவருக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்று நீங்கள் கோவிலுக்கு செல்பவர்கள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடலாம், அல்லது வீட்டிலேயே பைரவரை வணங்கி தீபம் ஏற்றி வழிபடலாம். இது எதுவுமே உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா அந்த சித்தர் அருளிய அற்புதமான பைரவ மந்திரம் ஒரே ஒரு வரி மந்திரம்தான். இதை நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு சொன்னாலே போதும். காலையோ அல்லது மாலையோ அஷ்டமி என்று நீங்கள் இதை சொன்னீங்கன்னா அவ்வளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பைரவரின் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலத்தை வெல்லும் கடவுள்தான் இந்த kalabairavar. இந்த காலபைரவரை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் மட்டும் வழிபாடு செய்தாலே போதும், உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களோ பிரச்சனைகளோ உங்கள் வாழ்க்கையில் வராமல் kalabairavar பார்த்து கொள்வார். இந்த மாத தேய்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. நீங்கள் அன்று கோவிலுக்கு போக முடியாவிட்டாலும் வீட்டிலிருந்தே இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே இந்த பைரவரை வணங்கும் ஒரு முறையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதை ஒரு சின்ன எளிய வழிபாடாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிடம் பைரவரை கண்களை மூடி நீங்கள் மனதார வேண்டி உங்கள் பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் வழிபட்டாலே போதும். அஷ்டமி அன்று கோவிலுக்கு போனால்தான், அந்த பூஜை செய்து விளக்கு ஏற்றினால்தான் பைரவரின் அருள் கடாட்சம் பெற முடியும் அப்படின்றது கிடையாது. கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் சென்று வரலாம். செல்ல முடியாத நேரத்தில் வீட்டில் இருந்தே பைரவரை நினைத்து நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி நம்ம சொல்லக்கூடிய இந்த மகா மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களது பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்குவார் kalabairavar. அது என்ன மந்திரம் அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். இதை அஷ்டமி அன்று உங்கள் வீட்டில் நீங்கள் காலையோ மாலையோ தாராளமாக சொல்லலாம். குளித்து முடித்து விட்டு இதை சொல்லணும். இந்த பைரவரின் மகா மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கிரீம் மகா பைரவாய நமக. ஒரே ஒரு வரி தான், ஓம் கிரீம் மகா பைரவாய நமக அப்படின்றத நீங்கள் எத்தனை முறை இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். இதுக்கு கணக்கு கிடையாது. 9 முறை, 21 முறை, 27 முறை, 51 முறை, இந்த மாதிரி உங்களுடைய இஷ்டம். சொல்ல சொல்ல உங்களுக்கு உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும், புண்ணியங்கள் சேரும், நோய் நொடி தீரும், மன பிரச்சனைகள், அந்த மனதளவில் தைரியம் இல்லாமல் மன பயத்தோடு வாழ்பவர்கள் அவங்களுக்கெல்லாம் இதை சொல்ல சொல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பார் kalabairavar. அதனால் ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த மகா மந்திரம் பைரவர் மந்திரம். இதை நீங்கள் சொல்லுங்கள். இதை குறிப்பிட்ட பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எந்த விதமான பிரச்சனைக்கு ஆளாகி இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும், கவலையில் இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்கள் குழந்தைகளை சொல்ல சொல்லுங்கள். நிச்சயமாக அவர்கள் கல்வியில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை தேடுறீங்களா, திருமணம் இல்லையா, அது குழந்தை பாக்கியம் இல்லையா, இந்த மாதிரி சொந்த வீடு வாசல், நில பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை, யாராலையாவது ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையே அதல பாதாளத்தில் இருக்கின்றதா, யாராவது உங்களை ஏமாற்றிட்டாங்களா, வராத பணம் வரவில்லையா, கடன் பிரச்சனையால் உங்களுக்கு ஒரு நிம்மதியில்லாத சூழ்நிலையில் இருக்கிறீர்களா, யார் வேண்டுமானாலும் எந்த காரணத்துக்காக வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அந்த பிரச்சனையை உடனே தீர்த்து கொடுப்பார் நம்ம பைரவர். உங்கள் வீட்டில் இதை சொல்லுவதற்கு முன்பாக அகல் விளக்கில் பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு பைரவரை மனதால் நீங்கள் நினைத்து கொண்டு சொல்லலாம். அல்லது கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அங்கு விளக்கேற்றி விட்டு உங்களால் முடிந்தால் செவ்வரளி மலர் வாங்கி பைரவருக்கு சாற்றிவிட்டு ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து பைரவரின் முன்பு இந்த மந்திரத்தை சொல்லலாம். மிகவும் விசேஷம். அதனால் உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னு கவலை வேண்டாம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே எல்லாராலும் கோவிலுக்கு போகக்கூடிய சூழல் இருக்காது. அதனால் நீங்கள் கவலை இல்லாமல் இதை வீட்டிலேயே அமர்ந்து நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக இதன் மூலம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை kalabairavar அள்ளி அள்ளி கொடுப்பார். செல்வ செழிப்பான வாழ்க்கை, சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும், பண பிரச்சனைகள் தீரும், அந்த நம்ம சொன்ன மாதிரி நோய் நொடி பாவங்கள் அனைத்தும் தீரும். அற்புதமான மந்திரம், சொல்ல மறக்காதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.